உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 11 மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில நேற்றிலிருந்து இந்த போர் உக்கிரமாக மாறிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். போர் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போயிருச்சு. ஹிஸ்புல்லா நம்ம நினைச்ச மாதிரி முதல் தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பல செய்திகள் இந்த போர் குறித்த விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 11 மாசத்தை கடந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வேளையில தான் சில நாட்களுக்கு முன்னாடி ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரான்ல ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா இஸ்ரேலுடைய உளவு படையினால கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ அதிலிருந்து இஸ்ரேல் மேல ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை செய்தி கடந்த இரண்டு வாரங்களாக வந்து கொண்டே இருந்துச்சு. ஸோ இதை குறித்து சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டது. ஈரான் பயந்துருச்சா, ஏன் இன்னும் தாக்குதல் நடத்தலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை பார்ப்பது போல ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தது இந்த பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள். ஆனால் அதற்கு பின்னாடி அவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இருக்கு, ஒரு அரசியல் நகர்வு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியாம போயிருச்சு. குறிப்பா புவிசார் அரசியல் வழியாக பார்க்கக்கூடிய சமயத்துல நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில நாம் முன்னாடியே பல காணொலியில சொன்னோம், முதல் தாக்குதல் ஈரான் நடத்தாது, ஹிஸ்புல்லா தான் நடத்தும் சொன்னோம். அதே போலதான் நேற்று நடந்திருக்கு. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறாரு, நிச்சயமாக எங்களது தாக்குதல் வலிமையா இருக்கும், வலிக்கு வலி, ரத்தத்துக்கு ரத்தம், பல்லுக்கு பல் என்ற அடிப்படையில் எங்களுடைய தாக்குதலை நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் முதல் தாக்குதலை வெற்றிகரமாக அவங்க செஞ்சிருக்கிறாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய இரண்டு பகுதிகள். ஒன்று இஸ்ரேலுடைய இராணுவ தளம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதே போல மற்றொரு பகுதியாக இருக்கக்கூடிய யூனிட் 8200 என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பகுதிகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல கத்தியுஷா ஏவுகணைகளை பயன்படுத்தியிருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாக்குதலுக்கு இவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அர்பைன் த டே ஆஃப் ஆபரேஷன் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்தை ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ற அமைப்புக்கு கீழே இருந்து நம்ம கொஞ்சம் விரிவா பார்த்தோம்னா தெளிவா அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அதாவது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ற அமைப்பு மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடுகளை இந்த அமெரிக்க இஸ்ரேலுடைய நாட்டாமை தன்மையை மாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஸோ இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புடைய தலைமை தலைவராக யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஹசன் நஸ்ருல்லா தான் சமீபமாக இருக்கிறாரு. ஸோ இவர் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னா, ஆக்சஸ் உடைய கூட்டமைப்புல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள்லாம் இனி தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சிரும். இஸ்ரேல் மேல யாரு எப்ப தாக்குதல் நடத்துவா, இந்த நேரம் நடத்துவா அப்படிங்கறத அவங்க முடிவு செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த போருடைய மையப்புள்ளியா இருக்கிறது அல் அக்ஸாவை மீட்க வேண்டும், சுதந்திர பலஸ்தீன் அடைய வேண்டும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால்தான் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்துற பின்னாடி ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வாழ்த்து சொல்றாரு. வாழ்த்துக்கள் எங்கள் சகோதரர்களே, அருமையான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறீங்க, நிச்சயமாக உங்களது தாக்குதல் வலிமையானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்க அவர்களுடைய இழப்புல இருந்து சில விஷயங்கள் பேசப்படுது. ஈரான் ஏன் தாக்குதல் நடத்த இன்னைக்கு முனைப்போட இருக்கு அப்படின்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் தனது புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பெஜஸ்கியாவுடைய பதவியேற்பு விழாவுக்கு விருந்தினராக வந்த இஸ்மாயில் ஹனியாவை இன்னைக்கு படுகொலை செஞ்சிருக்கீங்க. மேலும் இந்த போருடைய அமைதி பேச்சுவார்த்தையில் அதிகமான முறையில் செயல்பட்டவர் இஸ்மாயில் ஹனியா. ஸோ அவரை நீங்க கொலை செஞ்சது நிச்சயமாக எங்களது நாட்டுடைய இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்குங்கிற அடிப்படையில நாங்கள் திருப்பி இஸ்ரேலை தாக்குவோம்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து பார்க்கப்படுது. ஹிஸ்புல்லாவுடைய பெரிய இழப்பு என்னன்னா, ஹிஸ்புல்லாவுடைய ராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய ஃபவுது ஷுக்கூர் என்ற நபரை இஸ்மாயில் ஹனியாவை கொலை செஞ்ச அதே நேரத்தில் அதே நாளில் இஸ்ரேலுடைய உளவுப்படை கொலை செஞ்சிச்சு. ஸோ இதோடைய பழிவாங்கும் படலமாக ஒரு நீட்சியாகத்தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா இன்னைக்கு இஸ்ரேல் மேல தாக்குதல் பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்ப நிச்சயமாக இழப்பு என்பது ஒரு பெரிய அளவில் இருக்கிறனால ஹிஸ்புல்லாவுடைய இந்த தாக்குதல் மிக நீண்ட நாட்கள் எழும் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு இஸ்ரேல் கிட்டத்தட்ட ஒரு பெரிய உளவியல் அச்சத்துல இருக்குன்னு சொல்லலாம். காரணம், இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு 48 மணி நேரம் அவசர பிரகடன நிலையை அறிவிச்சிருக்கிறாரு. அதே போல இன்னும் 72 மணி நேரத்தில் அடுத்த தாக்குதல் ஈரான் இருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஹிஸ்புல்லா முதல் தாக்குதல் அடிச்சிருச்சு, அடுத்த ஈரான் 72 மணி நேரத்தில் அடுத்த தாக்குதல் எடுத்த தயாரா இருக்குது. அதுக்கு அடுத்து ஒரு ஆள் தாக்குதல் நடத்த தயாரா இருக்கிறாங்க. அவர்கள் மிகப்பெரிய ஒரு ராணுவ அணிவகுப்பு நடத்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னா யமனுடைய ஹூதிக்கள். ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் நேற்றைய தினம் மிக பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பை நடத்துறாரு. அந்த யமனுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய யஹியா சாரி சில அறிவிப்புகளை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தாக்குதலை நீங்க எதிர்பார்த்துட்டுறீங்க, நிச்சயமாக எங்களுடைய தாக்குதல் அடுத்த கட்டமாக விரைவாக இருக்கு. நாங்கள் ட்ரோன்கள், விமானங்கள், ஏவுகணைகள், இன்னும் கடற்படை என்ற எல்லா விஷயத்தையும் தயாரான சூழல்ல வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்த தாக்குதல் எங்களது இருக்க போது இந்த செய்தி வலிமிகுந்ததாக இஸ்ரேலுக்கு இருக்க போதுன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஹிஸ்புல்லாவுக்கு அடுத்து இன்னைக்கு ஈரான், ஈரானுக்கு அப்புறம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. ஸோ இப்போ இஸ்ரேலுடைய சூழல் பார்ப்போம். இஸ்ரேலுடைய சூழலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய டெல் அவிவ், அஸ்கலான், எலைட் போன்ற நகரங்கள்ல இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக பென்கியூர் விமான நிலையத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. விமான நிலையம் காலியா இருக்குது, எல்லா விமானங்களும் கேன்சல் செய்யப்பட்டுருச்சு. அந்த விமான நிலையத்துல கூட்டம் அதிகமாக காணப்படுது. காரணம், உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் எல்லாமே தப்பிச்சு ஓடக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களை தடுக்கக்கூடிய வேலையை இஸ்ரேலுடைய IDF செய்யுது. ஆனால் அதை மீறி அவர்கள் எல்லாமே பென்கியூர் விமான நிலையத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு படையெடுத்து இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், அந்த ஊரை விட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனா மறுபக்கம் இந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் ஒரு தீவிரவாத சிந்தனை கொண்டவன். இவன் விடாம என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, இன்னைக்கு அல் அக்ஸா மசூதியில் உள்ள போய் பல அனாச்சார வேலைகளில் ஈடுபட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறான். நான் அக்ஸா மசூதியுடைய முற்றத்துல ஒரு வழிபாட்டு தளத்தை கட்ட போறேன், அங்க வழிபட போறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறான். ஸோ இவனுடைய இந்த ஆக்ரோசத்தனமான இந்த செயல்பாடுகள் தான் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய கேலன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு எச்சரிக்கை கொடுத்தார், இதெல்லாம் இந்த அளவுல மூர்க்கமா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கும் இந்த பெண்கியூருக்கும் மத்தியில் ஒரு கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பஞ்சாயத்து பண்ணது இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு அவர் முன்னாடி தான் இவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் சமாதானம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டது. ஸோ இந்த அளவு அவங்களுடைய வார் கேபினெட்டுக்குள்ளேயும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. ஸோ அப்போ இன்னைக்கு போருடைய முனை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா உச்சகட்டத்தில் காணப்படுது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்றைய தேதியில் இன்னைக்கு காலையிலிருந்து கிட்டத்தட்ட 100லேருந்து 200 கத்யூஷா ட்ரோன்கள் எல்லாமே அனுப்பியிருக்கிறாங்க. அதே போல மத்திய தரைக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்காவுடைய ஒரு கப்பல் மேல தாக்குதல் நடத்தி ஒரு இஸ்ரேலுடைய துருப்பு இதில் இறந்திருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இத்தனை விஷயத்தையும் பாதுகாக்க அமெரிக்கா இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு இருக்கு. பல பில்லியன் டாலர் வந்து செலவு செய்யுது. சொல்லப்போனால் வரலாற்றில் முதல் முறையாக இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கு. மத்திய தரைக்கடல்ல USS அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், விமானம் தாங்கக்கூடிய போர்க்கப்பல், ஆப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய போர்க்கப்பல், அப்ரஹாம் லிங்கன். ஸோ இந்த போர்க்கப்பல் இன்னைக்கு மத்திய கிழக்கில் நின்று இருந்துச்சு. இன்னைக்கு ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி சென்று அங்கிருந்து ஈரானுடைய கடற்கரை நோக்கி போயிட்டு இருக்குது. காரணம், அடுத்து ஈரானுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்தணும்ல. ஸோ அமெரிக்கா இன்னைக்கு வரலாற்றில் முதல் முறையாக பல பில்லியன் செலவு செய்து இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை மிகவும் மூர்க்கத்தனமா செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த நிலையை பார்க்க முடியுது. மறுபக்கம் காசாவுடைய சூழல் இன்னைக்கு மிகப்பெரிய மோசமா இருக்குங்க. காசாவுடைய குழந்தைகள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டு இருக்குது, இங்க தொற்று நோய் அதிகமா பரவிட்டு இருக்குது. காரணம், 11 மாதங்களாக இங்க கழிவுகள் எல்லாமே எடுக்கப்படலை, திடக்கழிவுகள் அப்படியே இருக்குது, நீர்நிலைகள் மாசடைஞ்சிருக்குது, இன்னும் கிருமி நாசிகள் இங்க படிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் சுகாதார கேடு இருக்கிறனால இங்க தொற்று நோய் பரவி குழந்தைகள் 4000 குழந்தைகளுக்கு அதிகமான தோல் வியாதிகள் வந்திருக்கு. அதே போல போலியோ அட்டாக் அதிகமாக ஆகி லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் போலியோ பாதிப்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல குழந்தைகளை இறந்துட்டு இருக்குது. ஸோ இதற்கு எங்களுக்கு இம்மீடியட்டா வந்து சீஸ் ஃபயர் வேணும், போர் நிறுத்த வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை WHO உட்பட காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் உட்பட பல நபர்கள் இன்னைக்கு கோரிக்கை முன் வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இந்த ஈரானுக்கும் அல்லது மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு யார் யார் சார்புடைய நிலையில இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய வேலையை இன்னைக்கு அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில டெலகிராமுடைய தலைவராக இருக்கக்கூடிய பவுல் இவர் என்ன இருக்காருன்னா அஜர்பைஜான்ல இருந்து நேரா பிரான்சுக்கு போயிருக்கிறாரு. ஸோ பிரான்சுடைய விமான நிலையத்தில் இறங்கும் போது நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்குன்னு கேட்டா இவர் வந்து டெலகிராமை தவறான முறையில பயன்படுத்துறாரு, தவறான தீவிரவாத சிந்தனைகளோடு முடிச்சு போடுறாரு அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு பிரான்சுடைய அந்த காவல்துறை வெளியிட்டு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்ட உடனே ரஷ்யாவோட வந்து புட்டின் அவர்கள் கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு அவர் மேல ஒரு கை பட்டுச்சுன்னா, ஒரு காயமாச்சுன்னா, ஒரு சின்ன கீறல் பட்டுச்சுனாலும் நீங்க இருக்க மாட்டேங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்துச்சு. ஸோ இதற்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி சீனாவுடைய முக்கியமான ஒரு நிறுவனம் இருக்கக்கூடிய ஹுவாய், இந்த ஹுவாய் நிறுவனத்துடைய மகன் இவர் என்ன பண்றாரு, கனடாவில் வச்சு கைது செய்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் அந்த ஹுவாயுடைய நிறுவனத்துடைய மகன் சிறை தள்ளப்பட்டார். அப்ப இவர்கள்லாம் ஜனநாயகத்தை பத்தி பேசுவதற்கு லாக்கியே கிடையாது. ஜனநாயகம், இந்த மனித உரிமை, இந்த விஷயங்களை எல்லாம் இந்த மேற்குலக நாடுகள் பேசவே கூடாது. ஏன்னா இவர்கள் அனைத்து விஷயத்தையும் மீறக்கூடிய வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஹிந்து என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வெளியாயிருக்கு. 2024க்கான நோபல் பரிசு சிறந்த பெண் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஹிந்துட்ட போய் கேட்கும்போது சொல்றாங்க, இந்த விஷயம் எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும், ஆனா இதை வாங்குறதுனால எனக்கு என்ன பயன் இருக்குது? இது எனக்கு கிடைச்சா பலஸ்தீனுக்கு சுதந்திரம் கிடைச்சிருமா? என் மக்கள் இனப்படுகொலையில இன்னைக்கு செத்துட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் நின்று போயிருமா? உலக சமூகம் எல்லாமே நீங்க வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதன் மூலம் ஏதாவது மாற்ற முடியுமா? எதுவுமே மாற்ற முடியாது. அப்ப எனக்கு இந்த நோபல் பரிசு தேவையே கிடையாது. செலெக்ஷன் நாமினேஷன் பண்ணியிருக்கிறாங்க, ஒருவேளை செலக்ட் பண்ணி கொடுத்தா கூட அது எனக்கு பெரிய அளவுல பயனளிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு தைரியத்தோடு அறத்தோடு ஒரு நல்ல ஊடகவியலாளராக இன்னைக்கு ஹிந்த் என்ற சகோதரி இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மறுபக்கம் இந்த போரை ஒரு மத போராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இஸ்ரேல் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையை நம்மளால பார்க்க முடியுது. அபு உபைதா இன்னைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக இந்த போரை ஒரு மத போரை மாற்றதான் இன்னைக்கு இஸ்ரேல் முடிவு செஞ்சிருக்கு. காரணம், இந்த போருடைய ஆரம்பத்திலிருந்து இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு அமலக் என்று சொல்லக்கூடிய கதையை சொல்லி சொல்லி வெறியேற்றிட்டு இருக்கிறாரு. அமலக் என்ற ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிரி, ஒரு காட்டு மிராண்டி போல ஒரு நபர்கள் வைங்களே, அவர்கள் மூலம் இஸ்ரேலுடைய மக்கள், யூத மக்கள்லாம் வந்து இனப்படுகொலைக்கானாங்க, இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கான ஆனாங்க. அது போல ஒரு அமலக்கூட்டம் தான் இந்த காசாவுடைய மக்கள், இந்த ஹமாஸ், இந்த குழந்தைகள், இந்த பெண்கள், முதியவர்கள், இவங்க எல்லாமே அமலக்கூட்டம் போல நம்மளை கொல்ல வந்திருக்கக்கூடிய அரக்கர்கள் அப்படிங்கிற ஒரு வெறியூட்டும் கதையை ஊட்டி ஊட்டி தான் ஒரு மதப்போராகவே நெத்தன்யாகு இந்த போரை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதியில மசூதிகள் இடிக்கப்படுகிறது. திருக்குர்ஆன், அல் குர்ஆன் இருக்கிற புனிதமான குர்ஆன், முஸ்லீம்கள் மதிக்கக்கூடிய, வாசிக்கக்கூடிய, பின்பற்றக்கூடிய அல் குர்ஆனுடைய ஷரீஃப் கிழிக்கப்பட்டு, எரிக்கப்பட்டு, மிதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுல இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புக்கள் காசாவுடைய பல்வேறு இடங்கள்ல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை தான் அபூ உபைதா சொல்றாரு. உலக முஸ்லீம் தலைவர்கள், அரபு தலைவர்கள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடைய தலைவர்கள்லாம் இதை தட்டி கேளுங்க. ஏன் உங்களுக்கு கேட்க மனம் இல்லையா? இங்க கொத்து கொத்தா மக்கள் இறந்துட்டு இருக்காங்க, அதை பார்த்து நீங்க மௌனமா இருக்கிறீங்க. அதை தாண்டி நீங்கள் பின்பற்றக்கூடிய நமது குர்ஆன், அல் குர்ஆன், முஸ்லீம்கள் நேசிக்கக்கூடிய குர்ஆன் ஒருத்தன் இழிவுபடுத்துறான், இந்த சமயத்திலே நீங்க மௌனமாக இருப்பது எதை குறிக்கிறது அப்படிங்கிற அழுத்தமான கேள்வியை அபூ உபைதா முன்வைக்கிறார். உண்மையும் கூட. ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி நார்வே, டென்மார்க் இந்த இரண்டு நாடுகள்ல குர்ஆன் ஷரீஃப் எரிக்கப்பட்டது. உலகம் ஃபுல்லா போராட்டம் நடந்துச்சு. இஸ்லாமிய நாடுகள் தலைவர்கள், அரபு தலைவர்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெகுண்டு இருந்தாங்க. எங்களுக்கு உயிருக்கு மேலான குர்ஆன் ஷரீஃபை ஏன் எரிக்கிறீங்க அப்படின்னு இழிவுபடுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு. ஆனா இன்னைக்கு காசாவோட அதே செயல் தான் நடைபெறுகிறது. ஆனால் அரபு நாடுகள் கள்ள மௌனம் காக்கிறது. காரணம், இஸ்ரேலுக்கு கால் கழுவி கொண்டும் அமெரிக்காவுக்கு கால் கழுவி அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் தொடர்ந்து இந்த மேற்குலக நாடுகளுக்கு இந்த அரபு நாடுகள் செய்யறனால குர்ஆன் ஷரீஃபை பின்பற்றக்கூடிய, குர்ஆன் ஷரீஃபை எரிக்கக்கூடிய சமயத்தில் கூட மௌனமாக இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது நிச்சயமாக ஒரு கேள்விக்குள்ளான நிலையை தான் நம்மளால பார்க்க முடியும். மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில கடுமையான ஒரு யுத்தம் போயிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் உக்ரைனுக்குமான போர் மீண்டும் ஒரு உச்சநிலையை எட்டி இருக்கு. ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனுடைய பகுதிகளில் தாக்குதல் நடத்தக்கூடிய வேலையில உக்ரைன் மிகவும் கொடூரமான முறையில ஒரு தாக்குதலை இன்றைய தேதியில நடத்தியிருக்கு. சரோடோ என்று சொல்லக்கூடிய ஒரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய 32 மாடியில குடியிருப்பு கட்டிடம், இந்த கட்டிடத்து மேல ஆளில்லா விமானத்தை அனுப்பி தாக்குதல் நடத்தி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாதக செயலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதற்கு பதிலடியாக ரஷ்யா இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 இடங்களை தேர்வு செஞ்சிருக்கு உக்ரைனுடைய பகுதிகளில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுது. மேலும் கூடுதலாக ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ஒரு விஷயத்தை சொல்லிடணும். ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, எந்தவித பொதுமக்களையும் நாங்கள் கொலை செய்யல, குழந்தைகளையோ பெண்களையோ அல்லது முதியவர்கள் யாரையும் நாங்கள் கொலை செய்யல, ஒரு இன அழிப்பு செய்யல. எங்களை எங்க தாக்குனீங்களோ அதற்கு பதிலடியாக உங்களது இராணுவ தளவாடங்கள், உங்களுடைய இராணுவ கட்டுமானங்கள், இராணுவ அமைப்புகள், அதே மாதிரி நீங்கள் பயிற்சி எடுக்கக்கூடிய இடங்கள் போன்ற இந்த இடங்களை தான் நாங்கள் டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு இருக்கிறோம். உங்களை போல நாங்களும் ஒரு இன படுகொலை செய்யக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நகரல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வந்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ நான் சொன்ன மாதிரி அர்பயின் த டே ஆஃப் ஆப்ரேஷன் என்ற ஒரு ஆப்ரேஷன் தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா எடுத்திருக்கு. மறுபக்கம் ஈரானுடைய ஆப்ரேஷன் வந்து the true promise என்று சொல்லக்கூடிய ஆப்ரேஷன். அதே மாதிரி ஹமாஸுடைய ஆப்ரேஷன் வந்து உங்களுக்கு தெரியும், அல் அக்ஸா ஃப்ளட், அக்ஸா பெருவெள்ளம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப்ரேஷன்ல தான் அவங்க இந்த போரை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்றா சேர்த்து விடுதலை பலஸ்தீனை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல தாக்குதல் என்பது அடுத்தடுத்து இன்னைக்கு நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஆக வரக்கூடிய நாட்கள்ல இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே அதிகப்படுத்திக் கொண்டே செல்வார்கள் என்ற விஷயத்தை பார்க்க முடியுது. இதோடைய முடிவு எதா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இனப்படுகொலை நிறுத்த வேண்டும் இஸ்ரேல் மற்றும் காசாவுடைய பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும், போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலையோட தான் இந்த அடுத்த தாக்குதல் எல்லாமே நிறுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.